வணக்கம் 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 அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வணக்கம் மக்களே, மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திமுகவுடைய மூன்று அமைச்சர்களுடைய மனுக்களை நானே விசாரணைக்கு ஹைகோர்ட் தலைமை நீதிபதி அறிவிப்பு. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இந்த அறிவிப்பை கொடுத்திருக்காரு. தமிழக அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு, ஐ பெரியசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், வளர்மதி ஆகியோரை சிறப்பு நீதிமன்றம் சொத்து குவிப்பு மற்றும் முறைகேடு வழக்குகளில் இருந்து விடுவித்து பல்வேறு ஆண்டுகள் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்புகளை மறு ஆய்வு செய்ய சென்னை உயர்நீதிபதி எஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணைக்கு எடுத்தார். இதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர்கள் வழக்குகள் தொடர்ந்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ள வழக்குகளை எந்த நீதிபதி விசாரிக்க வேண்டும் என்பதை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் முடிவு செய்ய வேண்டும் என்று கடந்த திங்கட்கிழமை உத்தரவு விட்டிருக்காங்க. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இந்த நிலையில் அமைச்சர்கள் K K S R Ramachandran, Thangam Thennarasu, முதல்வர் ஓ ப முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் வளர்மதிக்கு எதிரான தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்குகள் நீதிபதி எஸ் ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு வியாழக்கிழமைக்கு வந்ததுங்க. அப்பொழுது நீதிபதி இந்நாள் அமைச்சர்களுக்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்குகளை விசாரிக்கும்படி தலைமை நீதிபதி தனக்கே ஒதுக்கீடு செய்துள்ளார். எனவே அமைச்சர்கள் K K S R Ramachandran, Thangam Thennarasu, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் வளர்மதிக்கு எதிரான இந்த நான்கு வழக்குகள் பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் மார்ச் ஐந்துகளில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். எனவே அறிவிப்பின்படி அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கு விசாரணை பிப்ரவரி பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதியும், முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டாம் தேதியும் விசாரிக்கப்படும் என்று புதிய உத்தரவுகளை வெளியிட்டிருக்காங்க. இதனால் திமுகவுடைய அமைச்சர்கள் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனோட சலசலப்பில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனந்த் வெங்கடேசன் ஒரே முடிவை எடுத்துட்டார். இனிமே அவங்களுடைய வழக்குகள் அனைத்துமே தாமாக முன்வந்து அவரே விசாரிக்க போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் முக்கியமான ஐந்து அமைச்சர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அமைச்சருடன் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கலப்பில் ஈடுபட்டதுனால நீதி நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர்களுக்கு எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. அடுத்தடுத்த அரசியல் சம்பந்தமான செய்திகள் உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.